நம்ம போடுற வீடியோ எல்லாமே கொஞ்சம் லென்த்தாக தாங்க இருக்கும். ஆனால் டீட்டெயிலாக சொல்லிடுவேன். எந்த மாவட்டம், எந்த தாலுகா, எந்த கிராமம், எவ்வளோ இடம், செண்டு கணக்கா ஏக்கர் கணக்கா, இடத்துல கிணறு இருக்கா என்ன, எல்லா விவரத்தையும் சொல்லிடுவேன். நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சொத்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் வீடியோ ஃபுல்லாக பார்ப்பீங்க. இன்றைக்கி ஒரு ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட் தார் ரோடு ஃபேஸ்லேயே கொண்டாந்துருக்கேன். ஒரு சூப்பர் இடம், கரிசல் பூமி தான், நேரடி ஓனர் தான். ஓனர் சொன்ன விலையை தான் வீடியோலே சொல்லுறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வாங்க. கரெக்டாக ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட். இதை பிரித்து கொடுக்க மாட்டார், மொத்தமாக தான் கொடுப்பாரு. அதையும் சொல்லியிருந்தேன். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகா கொப்பம்பட்டி வில்லேஜில் தான் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. ரோடு ஃபேஸ் நமக்கு ஒரு இரநூத்தம்பது அடி இருக்கும், கூட தான் இருக்கும். நான் கம்மியாக தான் சொல்கிறேன், கூட தான் இருக்கும் அளந்தா. ஒரு சூப்பரான இடம். மண் வந்து கரிசல் தான். இடத்துல வந்து ஒரு கிணறு இருக்குது. இந்த செடியாக முளைச்சிருக்கு பார்த்தீங்களா, இதுதான் கிணறு. ஆனால் கிணறு வந்து இடி கிணறாக தான் இருக்குது. நீங்கள் இந்த கிணத்தை தூர்வாரி ஒரு சர்வீஸ் வாங்கினீங்கன்னா நல்லா விவசாயம் பார்க்கலாம். நல்லா கரிசல் பூமிக்கு தென்னை போடலாம், எலுமிச்சை, கொய்யா, அதுபோக இந்த ஏரியாவில் வாழையும் போட்டிருக்காங்க. விவசாயமும் நல்லா பார்க்கலாம். ஆனால் இடம் வந்து இப்போ பராமரிப்பில் தரிசாக தான் கிடக்கு. நம்ம இடத்துக்கு அடுத்தாப்புல பருத்தி போட்டிருக்காங்க. இடத்துல நீங்களும் விவசாயம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா எடுத்து போடுங்க. சின்ன இடங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க. நேரில் வந்து பாருங்கள், சைட்டு விசிட் வாங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு சைட்டு விசிட் வந்து பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா நேரடியாக ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருதான். நம்மளை பொறுத்தவரை ஓனர் தான். நம்மளோட கமிஷன் ரெண்டு பர்சன்டேஜ் கமிஷன் தான். ஓனர்கிட்ட கொண்டு போய் விட்டுருவேன். ஓனர் அவர் எவ்வளோ கொடுத்தாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான். அவர் சொன்ன விலையை நான் வீடியோவில் சொல்லிடுவேன். தார் ரோடு ஃபேஸ் என்றைக்குனாலும் நமக்கு வேல்யூ தாங்க. உள்ளே கிடக்கிற இடத்தையே எட்டு லட்சம் ஏழு லட்சம் சொல்கிறாங்க. மங்கம்மா சாலையில் உள்ளே போகணும், ஒரு ஐநூறு மீட்ரு உள்ளே போகிற இடத்தையே எட்டு லட்சம் ஏழு லட்சங்காங்க. தார் ரோடு பாயிண்ட் என்றைக்குமே வேல்யூ தாங்க. எடுத்து போடுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டு கூட எடுத்து போடுங்க, இல்லை கோழி பண்ணை கூட போடலாம். இங்கேருந்து கடம்பூர் ஏழு கிலோமீட்ரு, கயத்தாறு ஒரு பதினெட்டு கிலோமீட்ரு, கோவில்பட்டி ஒரு பத்தொம்போது கிலோமீட்டருங்க. ஒரு சூப்பரான இடம். அப்படியே கார்லேயே சல்லுன்னு வந்துட்டு கார்லேயே போயிடலாம். நம்ம இடத்துக்கு மேற்கு பக்கம் வாய்க்கால் இருக்குது. மழை டயத்தில் வாய்க்காலில் தண்ணி போச்சுன்னா அந்த வாய்க்கால் தண்ணியை வச்சு நம்ம வந்து விவசாயம் பார்த்துக்கலாம். அந்த தண்ணி வச்சு நம்ம விவசாயம் பார்த்துக்கலாம். அது போக இன்னொன்று முக்கிய விஷயம் என்னென்னா, இடத்துல லைன் எதுவுமே கிடையாது. இபி லைனா, டவர் லைனா, எந்த லைனுமே கிடையாதுங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இபி போலாது இருக்கும். இந்த இடத்துல எதுவுமே கிடையாது. இடம் நல்லா ஒன்று போல தான் இருக்குது. பாருங்கள், வந்து பார்க்கணும். வந்து பார்த்துட்டு பிடிச்சிருங்கன்னு நேரடியாக ஓனர்கிட்டே பேசுங்க. மொத்தத்தில் இந்த ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸு ஒரு ஏக்கருக்கு பத்து லட்ச ரூபா கேட்குறாரு. ரேட்டு பேசலாம்.